பேசல. அவங்க குழந்தைங்க மூன்று இருக்கிறாங்க, மூன்று மொழி படிக்கிறாங்க. அவங்க தமிழ்நாட்டை முன்னேற்றலையா? எத்தனையோ தமிழர்கள். டாடா கன்சல்டன்சி சர்வீசஸ் சேர்மன் யாருங்கன்னா போய் ஐயா மில்லியன் பில்லியன்ஸ் ஆஃப் டாலர் ரெண்டு மொழி தான் படிக்கிறோம்னா ஒத்துக்குவாரா? நாம தமிழர்களை கொண்டாடுறோம், டிசிஎஸ் டாடா சேர்மனை கொண்டாடுறோம், உலகம் முழுவதும் கொண்டாடுறோம். அவங்களாம் யாருங்கன்னு? அவங்களாம் ரெண்டு மொழி படிச்சவங்களா? இன்னைக்கு ISRO chairman Narayanan sir இருக்காரு, கன்னியாகுமரிக்காரர். அவர்கிட்ட போய் அண்ணா மூணாவது மொழி தெரியுமா தெரியாதா? கொஞ்சமாச்சும் ஒரு மலையாளம் பேசுவார். திருவனந்தபுரத்தில் ISRO head quarters இருக்கு. கொஞ்சமாச்சும் ஹிந்தியை இன்னொரு மொழியா பேசுவாங்க. என் முதலமைச்சருக்கு இந்த மூன்று மொழி படித்த சாதனையாளர்கள் யாரும் கண்ணுக்கு தெரியலையா? இவங்களும் சாதனை செஞ்சிருக்காங்கல்ல. அமெரிக்கால இருந்து தமிழ்நாட்டுக்குள்ள நானும் மூணு மொழி படிச்சிருக்கேனே, முதலமைச்சருக்கு என் கண்ணு தெரியலையா? நீங்களும் நிறைய பேர் தமிழ்நாட்டில் வசிக்கிறோம்ல, தமிழ்நாட்டு கொஞ்சமோ நஞ்சமோ நீங்கள் நானும் பொருளாதாரத்தை கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கோம்ல. அதனால் இரண்டு மொழி படிச்சுதான் தமிழ்நாடு முன்னேறிச்சுன்னு முதலமைச்சர் சொன்னார்னா அவருடைய மேக்ஸ் வாத்தியார் யாருன்னு நான் பார்க்க விருப்பப்படுறேன்.
ஆனா ஒரு வாதத்துக்கு வந்து மூன்று மொழி கொள்கை வந்து அமல் கூட இப்போ ஒரு வகுப்புல வந்து ஒரு குழந்தை வந்து ஒரு இங்கிலீஷ் ஹிந்தி படிக்கணும், தெலுங்கு படிக்கணும்னு ஆசைப்படும், இன்னொரு குழந்தை மலையாளம் படிக்கணும்னு ஆசைப்படும். ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா டீச்சர் முறை சிக்கல் இருக்கு அப்படிங்கிற.
ஆனா இந்த பார்வை யார் உங்களுக்கு நான் பதில் சொல்றேன். ஒரு கிளாஸ்ல அது பிரச்சனை இல்லை. கிளஸ்டர் பேஸ்ட் அப்ரோச். மலையாளம் படிக்கணும், 4 லட்சம் பேர் மலையாளம் படிக்கணும். தேர்ட் லாங்குவேஜ் மலையாளம். கோயம்புத்தூர்ல இன்னொரு அந்த மொழி கன்னடமா இருக்கும். உருது படிக்கணும். அப்ரோச். தமிழ்நாடு என்ன என்பதை அவர் பேரண்ட் டீச்சர் ஆசிரியர்களும் இதை கொண்டு வரோம். நம்பர் 1. பத்தாவது மூன்றாவது மத்திய பிரதேஷ்ல மூன்றாவது மாநிலத்திலையும் தமிழ் சொல்லி அங்க மூன்றாவது மொழி படிப்பதற்கு குழந்தை மூன்றாவது ஒரு லாங்குவேஜ் பயிற்று மொழி தமிழ் இருக்கும். The way you learn a subject history subject அந்த லாங்குவேஜ் தெலுங்கு அந்த மாதிரி டாக்குமெண்டே இன்னும் முதலமைச்சர் படிக்கலிங்கிற தமிழ்நாட்டினுடைய கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் அன்பில் மகேஷ். ஏன்னா அவங்க சொல்ற காரணம் கல்விக் கொள்கையில எங்கேயும் அவங்க புதுசா ஏதாச்சும் இல்ல இருக்கு. அண்ணே அப்துல் கலாம் இந்தியா இந்தியா தான் இருந்துச்சு பொழுது ரெண்டு மொழி தான் இருந்துச்சு. அதனால மொழி வந்து ஒரு உங்களுடைய எபிலிட்டி ஸ்கில் அதுதான் மொழி கூட இருந்து. இதே அப்துல் கலாம் ஐயா இல்ல இல்ல நான் ஹிந்தி பேச இருக்கணும், ராமேஸ்வரம் இல்ல இல்ல நான் ஹிந்தி பேசுறவங்க இருப்பாங்க. அப்துல் இரண்டு மொழியிலே வளர்த்துக்கிட்டாங்க. 7 வயசுல கன்னடம் படிச்சேன். காலகட்டத்தில் எது தேவையோ நான் படிக்கிறேன், கத்திருப்பேன். ஒரு தெலுங்கோ ஒரு கன்னடமோ கத்திருப்போம். ஏன்னா அதனால முதலமைச்சர் படிச்சவங்கனாலதான் தமிழ்நாடு மூன்று மொழி படிச்சவங்க. மொழிக்கு ஒரு உதாரணம் கொடுத்தா உதாரணம் கொடுக்கிறேன். இருமொழி கொள்கையினாலதான் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறத என் பாயிண்ட்.
கிளஸ்டர் பேசிஸ்ல ஏதோ ஒரு மூன்றாவது மொழி.
அந்த டீச்சர் அண்ணே டாக்குமெண்ட் நான் கொடுக்கிறேன், நான் வேணா பாரதி டாக்குமெண்ட்டை தமிழா எல்லாத்த விட நீங்க சரியா போகுங்க. நீங்க படிக்கலைன்னு நான் சொல்றேன். புரிதல் இருந்தா கிளாரிஃபை பண்ணணும். இல்லைண்ணே நான் படிச்சேன் மூன்று மொழி மாணவனும் டீயும் சேர்ந்து தீர்மானம் சொல்ல முடியாது. இதுதான் தமிழ்நாட்டில் 2011 பேசாதவர்கள் இருக்கிறாங்க. பர்சன்ட் சென்சஸ்ல தெலுங்கு இருக்காங்க. குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கணும் நினைப்பு தான் படிக்குது. தெலுங்கு பார்டர்ல நினைப்பாங்களே, அந்த குழந்தை.
எனக்கு அவங்க உண்மையா ரெப்ரசன்ட் பண்றாங்களான்னு எனக்கு திமுகவோடு சண்டைனா ஓனாய் மாதிரி இருக்கு. திமுகவும் இரட்டை பிறவி, ரெண்டையும் பிரிக்கவே முடியாது. எலெக்ஷனுக்கு தான் ஓட்டு போடணும், எலெக்ஷனுக்கு பிரச்சாரம். அதனால அரசு ஊழியர் இல்ல போடுற சண்டையெல்லாம் போடுறாங்களா? நாளை காலைல அமைச்சர் ஒரு இரவு மீட்டிங் ஜாக்டோ ஒரு நேம் சேக் ஸ்ட்ரைக் மணிக்கு நாங்க பண்ணுவோம். அரசு ஊழியர்கள் மீது செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அவர்களுக்கு ஆதரவு. பட் ஜாக்டோ ஜியோ திமுகவுக்கு அவர் எனக்கு தெரியாது. முதல்ல கூட இருக்கும்ல, அவங்க ஸ்டாண்டு கவர்மெண்ட் எம்ப்ளாயினுடைய ஜியோ பிரச்சாரம் பண்ணுவாங்க. ஜனதா கட்சியிலிருந்து காரணம் திமுக. ஆனா நான் தான் லாஸ்ட் கருப்பு கொடியெல்லாம் வாங்கி காங்கிரசினுடைய தமிழக கொண்டு போன ஒரு வண்டி கூட ஆர்ப்பாட்டம் யார் யாரு அடிச்சிரும் அடிச்சிரும் வீட்டுக்குள்ள இந்த அவர்களுக்கு.
கட்சி சார்பா சொல்றேன், வெளிப்படையா சொல்றேன், சம்பந்தமே இல்லாத ஹிந்தி திணிக்கிறேன் நடக்காதப்ப இது கருப்பு எடுங்க, நாங்க பண்றோம். ஆர்ப்பாட்டம் பண்றாங்கன்னா ஏன்னா முதலமைச்சர் கேன்சல் பண்ணிடுவாங்களோ, மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல தூக்கிடுவாங்களோ, தெலுங்கு முதலமைச்சர் என்ன திமுக அதை வடிவேல் சொல்ற நான் பிரைவேட் ஸ்கூலுக்கு மக்கள் போ இந்திய திணிக்கிறாங்கன்னு சொன்ன உங்களை திசை திருப்பணும். அதனால முதலமைச்சர் அனமரத்தில் ஒரு குத்து மாதிரி தான் நான் பார்க்கிறோம். குழந்தைகள் இன்னைக்கு பையன் பொண்ணு ரெண்டு பேர் பையன் இருக்கிறாங்க, 4.5 வயசு. எனக்கு என்னுடைய குழந்தை மொழியை மூன்றாவது மொழி. ஏன்னா பக்கத்துல என் குழந்தைங்க கத்துக்கணும். கர்நாடகால மாதிரி மலையாளத்தில் அற்புதம் 4 வடநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மூன்றாவது மொழி கத்துக்கங்க. மூன்று மொழியில் இருக்கிறார். ஸ்கூல்ல ஆப்ஷன் கொடுத்திருக்கிறார். சொல்றது நான் 26 வயசுல கத்து ஓரளவுக்கு தெரியும். கவிஞர் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா ஹிந்தி தெலுங்கானா பிரச்சாரம் பெரிய. அடுத்த முறை தெலுங்கு போகும் பொழுது என்னை இம்ப்ரூவ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு மொழி கத்து தெலுங்கானால போய் பேசும்போது நான் வந்து கேரளா போகும்போது தமிழ நான் பேச என்னுடைய கத்துக்க மாட்டேன்.
விட என்னுடைய என் தாய் சிறப்பானவர் சொல்றதை விட சொல்லணும். ஓ, இதான் திருக்குறள், எவ்வளவு அற்புதம் சொல்லும் பொழுதுதான் என்னுடைய புரிஞ்சுக்கலன்னு நினைக்கிறேன்.